மூணாவதாக கட்டுறவங்க கூட சரியா இருக்க மாட்டாங்களே அத்தை.
ஏதோ முக்கியமான வச்சு வச்சுன்னுக்குறான்.
மூணாவதாக கட்டுறவங்க கூட இருக்க மாட்டானே ஒழுங்கா.
சரி, இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் என்கிட்ட கேளு.
என் உயிருக்கே ஆபத்து இருக்கே மூணாவதாக கட்டினது.
ம்,
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆ ஆக்சுவலி நீங்கள் ரெண்டாவது தானே சொன்னீங்க என்கிட்ட.
சரி என்ன பண்ணலாம் சொல்லு.
உங்களுக்கு இப்போ radha மூணாவதுன்னு வச்சுங்க, மூணாவது பொண்ணு.
ம்.
ஆனால் மாமாவுக்கு radha எத்தனாவது பொண்ணு?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
மாமாவுக்கு எத்தனாவது பொண்ணு?
ஆனா உன்னை எல்லா கேள்வியும் இப்படிதான் கேட்பியாடா நீ?
இல்லை அத்தை, கேள்வி நான் டவுட்டு கேட்டுக்கிறேன்.
ஆ?
இப்போ மாமாவுக்கு radha எத்தனாவது பொண்ணு? உங்களுக்கு மூணாவது பொண்ணு.
அப்ப அவருக்கு எத்தனாவது பொண்ணு?
மாமாவுக்கு ஏன்னா அவருக்கு இப்படி தானே அந்த பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்காரி, இந்த ஒட்டஞ்சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்காரி, அவளுக்கு ரெண்டு குழந்தைங்க இல்லை.
வேணாம், அமைதியா இருந்துரு.
ரொம்ப அரிக்குதுமா.
ஏன் இவ்வளோ கொள்ள இப்படி வச்சுட்டு கிடக்குற?
பேனு
ஊர்ல யாரையா பார்க்க சொல்ல வேண்டியது தானே?
அங்க யார் இருக்கா எனக்கு பார்க்க?
ஏன் துரை என்ன பண்றாரு, அவரை பார்க்க சொல்ல வேண்டியது தானே?
அவனெல்லாம் பேன் பார்க்க சொல்லுவாங்களா?
ஆ வேற என்னத்தனை பார்ப்பான் பாரு. யார் என்ன பேசுறாங்க போறான் பாரு. எப்படியெல்லாம் வால் ஒண்ணுதான் இல்லை,
என்ன ஆத்தாளம் புள்ளையும் ஒத்துமையா இருக்கீங்க? ஆ
அங்க அங்கதான் அரிக்குது.
வால் இருந்தா கரெக்டா இருக்கும்.
ஆத்தாளம் புள்ளையும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்தா குடும்பத்துக்கு ஆகாது.
ஐயோ
ஏன் உனக்கு பொறுக்கலையா
ஏன்னா
வா எதனா பண்ணி விடு.
நாங்க ஒத்துமையா இருக்கிறது?
ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா எனக்கு இல்ல ஆபத்து, இருக்கக்கூடாதுன்ற நான்.
அதுக்கு
என்ன பண்ண போற?
அப்பப்ப வாமா வீட்டுக்கு வந்து பேனாவது பார்த்து விட்டு போமா.
ஆமாடி, உனக்கு பேர் பார்க்கறதுக்கு இங்க இருந்து அங்க வரேன் நானு.
ஏன் நீ குறைஞ்சிருவியா என்ன?
ஆ
இவன் என்ன குட்டி போட்ட பூனை மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கான் தானே தாண்டியும்.
அத்தை radha வீட்டுக்கு எத்தனாவது அத்தை பிறந்தது? மூணாவது தானே? மூணாவது பொண்ணு தானே?
ஆமா.
முதல்ல ஒரு தம்பி மச்சான், ரெண்டாவது மூணாவது.
ம் ம்
இப்
மூணாவது பொண்ணு வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களே அத்தை.
இப்ப எதுக்கு இந்த கேள்வி?
ஆ
என்ன வீட்டுக்கு ஆகாது?
மூணாவது பொண்ணு வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களே.
என்ன வீட்டுக்கு என்ன ஆகாது?
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, இதை பற்றி நம்ம கொஞ்சம் விலாரியாக பேசுவோம். சென்டரா போகிறதா? சென்டரா போ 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 தள்ளி போ.
என்னடி இவன் புதுசா கதை சொல்லின்னு வரான் இப்போ?
இல்லத்த மூணாவதா பொண்ணு பிறந்தா வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களே, அதான் கேட்குறேன் நான்.
யார் சொன்னா?
சரி சொல்கிறாங்க இந்த யூடியூப்ல ஜோசியெல்லாம் சொல்கிறாங்கல்ல உட்காந்துக்கிட்டு,
ம்
ஏண்ட
அவன் சொல்கிறாங்க. என்ன ராசி இவ? துலா ராசி தானே இவ?
அவ துலா ராசி. உன்னை கட்டின பின்னாடி அவளுக்கு ஏப்பராசி போச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
ஹலோ, உன்னை என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் எதுவும் பேசக்கூடாது சரியா?
ம் ஆமா ஆமா, நீ ரொம்ப நல்லதே பேசுவ.
உங்கள் பொண்ணை பற்றி அம்மா நீ சொல்லுடா, உன் ராசி என்னடா?
சிம்ம ராசி
சிம்ம ராசிக்காரியா? பாடி சிம்ம ராசிக்கார பொண்ணுங்களை கட்டவன் செத்தானே புருஷன், அதான் நினைக்கிறேன்.
இன்னும் சாவாம இருக்கியே.
இன்னும் இல்லையே.
ஆ சாவரேன் இருடி, கொஞ்சம் டைம் வரல.
இன்னும்
இப்போ உனக்கு நான் சாவரம் அவள் தானே.
சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ நீ சாவும்ல செத்த பையல.
ஊடு, நாளை காலைல உங்கள் அம்மா கையால் சமைச்சு தர சொல்லு, சாப்பிட்டு சாவறேன்.
இல்ல என்ன போ
அதுவும் என் கையால சமைச்சு சாப்பிட்டா நீ செத்துருவ.
ம்
அவன் அவனுக்கு கூட தெரியுது பாரு.
அப்படி பார்த்தா நீ எப்போ செத்துருக்கணுமே.
சா அத்த மனுஷன் அத்த இன்னைக்கு நல்லா இருக்கிறவன்.
radha வேணாம், அமைதியா இருந்துரு.
ஆ
ஏய் இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
அவனுக்கு கூட தெரியுது பாரு.
இல்ல அத்த, இவ வீட்டுக்கு மூணாவது தானே இவ. மூணாவதா கட்டுறவங்க கூட சரியா இருக்க மாட்டாங்களே அத்த.
ஏதோ முக்கியமான வச்சு வச்சுன்னுக்குறான்.
மூணாவதா கட்டுறவங்க கூட இருக்க மாட்டானே ஒழுங்கா.
சரி இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் என்கிட்ட கேளு.
என் உயிருக்கே ஆபத்து இருக்கே மூணாவதா கட்டினது.
ம்
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆ ஆக்சுவலி நீங்கள் ரெண்டாவது தானே சொன்னீங்க என்கிட்ட.
சரி என்ன பண்ணலாம் சொல்லு.
உங்களுக்கு இப்போ radha மூணாவதுன்னு வச்சுங்க, மூணாவது பொண்ணு.
ம்.
ஆனால் மாமாவுக்கு radha எத்தனாவது பொண்ணு?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
மாமாக்கு எத்தனாவது பொண்ணு?
ஆனா உன்னை எல்லா கேள்வியும் இப்படிதான் கேட்பியாடா நீ?
இல்லை அத்த கேள்வி நான் டவுட்டு கேட்டுக்கிறேன்.
ஆ?
இப்போ மாமாவுக்கு radha எத்தனாவது பொண்ணு? உங்களுக்கு மூணாவது பொண்ணு.
அப்ப அவருக்கு எத்தனாவது பொண்ணு?
மாமாவுக்கு ஏன்னா அவருக்கு இப்படி தானே அந்த பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்காரி, இந்த ஒட்டஞ்சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்காரி, அவளுக்கு ரெண்டு குழந்தைங்க இல்லை.
வேணாம், அமைதியா இருந்துரு.
அப்புறம் இந்த தாராபுரம் பிச்சைக்காரி, இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்கிறமே அந்த பொம்பளைக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க. அப்படின்னு பார்த்தா radha எத்தனாவது மாமாவுக்கு? கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அத்தை.
radha, இதெல்லாம் நீ கேட்டுன்னு கொம்னு இருக்கியா?
நான் என்ன பண்ணணும்?
உனக்காக தான் பேசின்னு இருக்கிறேன் நான் இவ்வளோ நேரமா.
நீ தானே அவனை அப்படியே சப்போர்ட் பண்ணி கிழிப்ப, நீயே கேட்டுக்கோ. நான் எதுக்கு வரணும் அதில் நடுவில்?
அப்போ உங்க அப்பா பத்தி எதுவும் சொன்னாலும் நீ கேட்க மாட்ட.
நான் கேட்க மாட்டேன்.
Any titting, any abusing, no சூடு, நோ சொர்ணை.
ஏன் உனக்கே கோவம் வர்றதப்ப எனக்கே ஏன் வரணும் கோவம்? நீ அவனை அவனை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கல்ல.
ஏய், உன் மூணாவது பொண்ணு தான்டா. என்ன இப்போ என்ன பேசுற பாரு போ.
சரி, அவன் உங்களுக்கு மூணாவது, மாமாவுடைய ராசி பிரகாரம் அவளுக்கு எத்தனாவது தெரியாதா?
தெரியாது, போய் கேட்டுன போ.
நீ ஏன் சொல்லு radha?
ஆ நாற்பதாவது. ஆ நாற்பதாவது.
நாற்பதாவதா? வா, உங்க அப்பா சரியான ஆள் தான் போல இருக்கே.
ஆமாம் ஆமாம்
டே எங்க அப்பா
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆமாம், பெரிய ஆள் தான் எங்கள் அப்பா.
கூட்ஸ் வண்டி மாதிரி போயிருக்கார் போல இருக்கே.
ஆமாம், கின்னஸ் ரெக்கார்டு தான் எங்கள் அப்பா.
ஆஹா, கின்னஸ் ரெக்கார்டா?
ஆமாம்
டே எங்க அப்பா இதுலயே கின்னஸ் ரெக்கார்டு இருக்கு.
ஆமாம்.
அடே டேட்டா, குடும்பம்னா அப்படி.
ஏன் உன்னால் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு பொறாமையா?
எனக்கு அப்படிலாம் கிடையாது. எனக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டே முடியல.
வேற ஆ தெரியுதுல்ல, மூடு,
நானே இவ்வளோ நீயே சபிக்கிற எப்படா சாவான்ட்டு. ஆ சொல்லு என்ன?
தெரிஞ்சா சரி.
ம் இப்படி புருஷனை கொன்னுட்டு என்ன தாண்டி பண்ண போறீங்க நீங்கெல்லாம்? அப்புறம்
அது என்ன எப்ப பாரு என்னடி பண்ண போறீங்க எல்லாம்?
ஆ
உன் பொண்டாட்டி மட்டும் கேளு, எதுக்கு எல்லாரையும் கேட்க சொல்ற?
இல்லை, நான் உங்களை கேட்கல அத்தா, நீங்க ஏன் தோண சண்டைக்கு வரீங்க?
எப்ப பாரு அப்படிதான் சொல்ற நீ.
ஒரு நிமிஷம், நீ அவங்கள டி கூப்பிடுறதும் அவங்க உன்னை டா போட்டு கூப்பிடுறதும் என்ன இது?
ஆ
இதுல என்ன நடக்குதுங்க?
நான் உங்களை டீ போட்டு சொல்லவே இல்லையே.
ம் என்னடி நடக்குதுங்க இங்க?
என்ன நடக்குதுங்க?
புருஷனை சாவடிச்சுட்டு என்னடி பண்ண போறான்?
என்ன பிரச்சனை? ஒரு மாப்பிள்ளைய டா போட்டு கூப்பிடுறதும் ஒரு மாமியார வந்து டி போட்டு
ஏய், அவன் என் அண்ணன் பையன்டி.
நான் எங்க நான் எப்படி அவங்கள டீ போட்டு கூப்பிட்டேன்?
கூப்பிடுறதும் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏ நான் டீ போட்டுலாம் கூப்பிடவே இல்லையே.
என்னங்கடி பண்றேன்னா என்ன அர்த்தம்? என்னடா பண்றேன்னு என்ன அர்த்தம்? ஏற்கனவே காரி துப்பிட்டு இருக்காங்க, நீ எதுக்கு அவனை டா போட்டு கூப்பிடுற?
ஏய், அவன் ஆயிரத்தி
எதுக்கு? ஆயிரம் அண்ணா பையனா இருந்தாலும், ஏய்
ஏ நான் எப்போ டீ போட்டு கூப்பிட்டேன்?
அண்ணன் பையன்டி.
Shut up your mouth.
நான் அப்படிதான் பேசுவேன்.
ஆயிரம் அண்ணன் பையன் ஒன்ன பையனா இருந்தாலும் மாப்பிள்ளை ஆனதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை மரியாதையா கூப்பிடு.
ஆ ஆ சொல்லுங்க மாப்பிள்ள, சொல்லுங்க மருமகனே.
ஆ அப்படி சொல்லு.
ஆ
You respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை.
நான் டா போட்டு கூப்பிட்டா நீ எனக்கு புத்தி சொல்லலாம். நீ ஏன் டா போட்டு கூப்பிட்டா நாலு பேர் தூன்னு காரி துப்புவாங்க.
ம் அப்ப நான் கூப்பிடக்கூடாது.
கூப்பிடாதன்ற. நீ என்ன எங்க அம்மா டீ போட்டு கூப்பிடுற?
ஆ சரி விடு.
நான் எங்க டீ போட்டு கூப்பிட்டேன்?
தொலைச்சிருவேன் உன்னைய.
ஏய் நான் சத்தியமா கூப்பிடல.
ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க, வேண்டாம்.
என்னங்கடி அப்படின்னு சொன்னது வந்து நான் உங்களை சொல்லியே.
எப்ப பாரு நீ அப்படிதான் சொல்ற. என்னங்கடி நினைச்சிட்டு இருக்கீங்க
நான் ஒரு மாமியார்
நான் எப்ப சொன்னேன் அத்தை?
அப்படின்னு.
மாமியார் என்று மரியாதை இல்லை உனக்கு.
ஆ
ஏய் அவங்க எங்க மாமியாரை விட எங்க அத்தரி அவங்க.
போதும் அத்தை கிட்ட சொத்தன்ட்டு.
ஐயோ ஐயோ, அத்தை அப்படியே ரொம்ப பா பாசம் அப்படியே. உன் அக்கறை அரை கிலோமீட்டர் தொலைவுக்கு போய் நிற்குது.
கேளு radha, நீ கேளு, எதுக்கு டா போட்டு கூப்பிடுறாங்க கேளு.
ஆ
நீ எதுக்கு டீ போட்டப்பா?
ஏ போடல டீன்ட்டு
சந்தில கேப்ல அப்படியே பாயிரியா? தொலைச்சிரும் உன்னை. ஏச்சு பட.
இருடா மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிட்டு நானு?
சரி நீங்க ரெண்டு பேரும் பேன் பாத்துங்க, நான் வேணா கிளம்புறேன்.
நல்லா தான் பேன் பாத்துட்டியே வந்து, உன் வேலை முடிஞ்சுதா? நாங்க சந்தோஷமா இருந்தது பிடிக்கலல்ல, போ.
இதுதானே ஆசைப்பட்ட, இதுதானே ஆசைப்பட்ட முட்டிக்கணும்னு சொல்லினே எகிரி குச்சியை பார்த்த, இவ்வளவு ஒற்றுமையா இருக்க கூடாது அப்படின்னு.
<laughs> நான் என்ன பண்ணேன்? நான் எதுவும் பண்ணலையே அத்தை. நான் எப்ப அத்தை பண்ணேன்? நான் வந்து கேட்டேன் எத்தனாவது பொண்ணுன்னு கேட்டேன். மாமாக்கு எத்தனாவது பொண்ணு, உங்களுக்கு எத்தனாவது பொண்ணு
ஏ எங்க அப்பாவுக்கு எத்தனாவது பொண்டாட்டி இருந்தா உனக்கு என்ன?
அடாடாடா எப்பா
நான் எங்க அம்மாவுக்கு எத்தனாவது பொண்ணா நான் இருந்த இருந்தா உனக்கு என்ன? எத்தனை புருஷன் இருந்தா உனக்கு என்ன?
கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல.
ஏன்
தெரிஞ்சு என்ன பண்ண போற?
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
இங்க பாரு, ஒழுங்கா அனுப்பிவிடு. அவனை தொலை தொலைச்சு கட்டுறோம்ல நானு.
நீ அனுப்பிவிடு போ. அது ஏன் என்கிட்ட சொல்ற?
ஒழுங்கா அனு.
அதுக்கு மட்டும்
நல்லா நடிக்கிறியாண்ணா?
ஆ நடிக்கிறாங்க, நீ தான் நடிக்கிற போ.
அப்படியே மாறி மாறி நடிச்சுப்பீங்க. நான் இருந்தா நான் எல்லாம் மட்டும் நல்லா கொஞ்சிப்பீங்க.
ம் கொஞ்சிக்கிறாங்க.
ஏய் என்ன radha இப்ப எதுக்கு கோச்சிக்கிறேன்?
போடா கோச்சிங்கண்ணா.
உட்கார்றதா பேன் பாத்துக்கிறதா உங்க அம்மாட்ட?
போதும் போதும், பேன் பார்த்தது வரைக்கும்.
இப்ப நான் சரி நான் சரி நான்
நீ நல்லா பேன் பார்த்ததை நான் இப்ப பார்த்தனே, நீ என்ன பேன் பாக்குறேன்ட்டு.
சரி உட்காரு உட்காரு.
உனக்கு என்னதான் வேணும்? ஏன் நாங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கவே கூடாதா?
நீ தான் வேணும், கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆஹ்
radha பிறந்த அன்னைக்கு தான் வந்து அவர் என்னை விட்டுட்டு பிச்சைக்காரி கூட ஓட்டார் மாப்பிள்ள.
எப்ப சொன்ன?
நீங்க என்கிட்ட சொன்னீங்க, radha கடைக்கு போயிருக்கிறப்ப சொன்னீங்க, நான்
எப்ப சொன்ன? ஆ
எங்க அப்பா ஏன்டா பிச்சைக்காரிச்சு கூட ஓட போறாரு?
கேட்டேன்.
அவளுக்கு அவருக்கு வந்து ரத்தி மாதிரி கிடைக்கும்டா.
யாரு?
கியூல நின்னாங்கடா எங்க அப்பாவுக்கு, ரத்தி மாதிரி இருந்தாங்கடா.
ரதியா?
இங்க
ரதியா உங்க அப்பா
நல்லா
பாரு,
நின்னாங்க.
பிச்சைக்காரிச்சு கிடைச்சேன்.
நான் ரதிங்க.
அப்போ உங்க அப்பா ஒண்ணு
இத இது என்ன அழகுன்னு நினைச்ச? இதை விட ரத்தியா கிடைச்சிச்சு எங்க அப்பாவுக்கு.
இதை விட ரதியா கிடைச்சதுன்னா அப்ப இது கிடையாதா?
ஆமா, எங்க அப்பா கரகம் இவங்க இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க.
எங்க அப்பா கரகம் வந்து மாட்டிக்கினாங்க.
என்ன உன் குடும்பம் இவ்வளவு நாறுது, சை கருமம்.
நீ தானே கிளறுன, நீ எதுக்கு கிளற?
கிளறுனது தப்பு தான், சாக்கடையா இருக்கே,
எல்லாரும் குடும்பத்திலும் போய் கிளறுனா நாரும். எங்க குடும்பம் மட்டும் இல்ல, உன் குடும்பத்துல வந்து நாங்க ரெண்டு பேர் வரோம், நாங்க கிளறோம், கூவாரே ஓடும் உன் குடும்பத்துல.
கப் அடிக்குது உங்க குடும்பம், நாத்த அடிக்குது. ஒழுங்கா மதுரையிலேயே ஒழுங்கா பொண்ணு எடுத்துக்கலாம். நான் வந்து தஞ்சாவூர்ல எடுத்தேன் பாரு, என் தப்பு தான். பா கருமம். ஏன் அழுவுறீங்க
இப்ப எதுக்கு நீ அழுவுற?
அத்தை?
எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துனா அதுக்கு அழுவல.
சரி விடுங்க அத்தை. இப்ப என்ன நீங்களே ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுங்க, கண்டிப்பா மாமா உங்களை வந்து லவ் பண்ணுவாரு. ஏன்னா அவர் பிச்சைக்காரி தான் லவ் பண்ணிட்டு இருக்காரு அங்கங்க போய்.
நானும் பாத்துட்டு இருக்கேன் வந்ததுல இருந்து எங்க அப்பாவை பிச்சைக்காரிச்சு கூட ஓடுவேன்.
என்ன தழுவுறீங்களா அதான் எனக்கு ஒரு டவுட் அத்தை, ஒரே நிமிஷம், ஒரு ரொம்ப லாஸ்ட் கேள்வி கேட்டு போறேன்டி.
ஓடும்போது எழுந்துரு போ, எழுந்துருன்ட்டேன், போன்ட்டேன். என்ன கேள்வி?
ஒன்றும் இல்லை இல்லை இப்போ பிச்சைக்காரியை பிடிக்குது மாமாக்கு, ஏன் உங்களுக்கு பிடிக்கல அத்தை?
ஆல்ரெடி அழுதாச்சு.
அதை விட கேவலமான ஆளா நீங்க?
அதான் என் க அவர் கரகம் எத்தனை வந்து என் தள்ள இறங்கிட்டாரு.
புடி இத புடி, இது புடிச்சு வெளுத்து.
இத புடிச்சு உன்னை தாண்டி ஒதிக்கணும்.
அவன் தான் கேக்குறான், நீ அவனு வெளுத்து கட்டு.
ஆ போ கிளம்பு.
உனக்கெல்லாம் நல்லதுக்கே காலம் இல்ல. தொடப்ப கொடுத்த அடின்னா.
ஆமா உன்னை தாண்டி ஒதிக்கணும் முதலே.
பதனி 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 பதனி.
நீ பண்ண வேலை முடிஞ்சுதா?